Hi all, welcome to Cooku Kutty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எங்கள் ஊர் சைடு நாகர்கோவில் சைடில் ரொம்ப ஃபேமஸான ஃபுட்டு. இது நாங்கள் எங்கள் ஊரில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துப்போம். இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம அந்த மரவள்ளி கிழங்கு வச்சு மரவள்ளி கிழங்கு புட்டும் மரவள்ளி கிழங்குல அடையும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி ரெண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு கிழங்குல புட்டு செய்யலாம், இன்னொன்றில் அடை செய்யலாம். இந்த ரெண்டு கிழங்குலையும் நல்லா கழுவிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த க மரவள்ளி கிழங்கு மண்ணுக்கு கீழே விளையிற கிழங்குன்றனால இதில் மண் அதிகமாக இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இந்த கப்பக்கிழங்கோட தோல் வந்து பார்க்க ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஆனால் கட் பண்ண ஈஸி தான். இதில் ஸ்ட்ரைட்டாக நீளமாக ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு அப்புறம் அந்த தோலை ரிமூவ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த மரவள்ளி கிழங்கு மரச்சீனி கிழங்கு, கப்பக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நிறைய பேரில் சொல்லுவாங்க. இது நாங்கள் எங்கள் ஊர் சைடு நாகர்கோவிலில் கப்பக்கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த அரிசி இந்த கப்பக்கிழங்குல தான் நம்ம ஜவ்வரிசியும் செய்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு எல்லாத்துக்கும் தோலை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை இன்னொரு டைம் நல்லா கழுவிட்டு நம்ம கேரட் பீட்ரூட் துருவுற மாதிரி அந்த கேரட் துருவுற அந்த துருவலில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இதை பொடியாகவும் துருவிக்கலாம், இல்லைனா பெரிய சைஸாக கூட துருவிக்கலாம். அது ப்ராப்ளம் இல்லை. அது இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மாவுச்சத்து அதிகமாக இருக்கிறனால இது வந்து வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஆஃப்டர் டெலிவரி வந்து தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கு இது டெய்லி மார்னிங் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்லி பாயில் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி புட்டு செஞ்சு கூட எடுத்துக்கலாம். ஃபீடிங் மாம்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்ல ஃபுட்டு. ஓகே, இப்போ மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து அதில் இருக்கிற அந்த மரவள்ளி கிழங்குல இருக்கிற பால் எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு புட்டுக்கு இதோட பால் எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு பண்ணாதான் புட்டு நல்லா உதிரியாகவும் இருக்கும், சீக்கிரமாக வேகவும் செய்யும். அதுக்காக தான் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிறோம். நம்ம இந்த மாவை இந்த மரவள்ளி கிழங்கை வந்து பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பிழிஞ்சு எடுக்கலாம். நம்ம லாஸ்ட்டில் பிழிஞ்சு எடுத்த பிறகு நம்ம சால்ட்டு சேர்த்தோன்னா சால்ட்டு சரியாக ஒட்டாத மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இந்த கிழங்கை வந்து பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்குல இருக்கிற பாலை நம்ம பிழியாமல் வேக வச்சோன்னா மா அந்த சி புட்டு சீக்கிரம் வேகவும் செய்யாது. அதனால தான் நம்ம வந்து இந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற கிழங்கு எல்லாத்தையும் நல்லா உதிரியாக எடுத்து விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் இந்த புட்டு வந்து கொலா புட்டு அவிக்கிறதுல தான் வச்சு செய்ய போகிறேன். உங்ககிட்ட கொலா புட்டு அவிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக இதை ஒரு நான்ஸ்டிக் பேனில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதும் ஒரு பவுலில் இந்த இதெல்லாம் லேயர் லேயராக தேங்காய் ஒரு லேயர், அப்புறம் ஒரு லேயரில் கிழங்கு இந்த மாதிரி போட்டு துருவின கிழங்கு எல்லாத்தையும் போட்டு ஃபார்ம் பண்ணி லேயர் லேயராக ஃபார்ம் பண்ணி அதை ஒரு ஸ்டாண்டை ஒரு பேனுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே அந்த பவுல் வச்சு மூடி வச்சு கூட நீங்கள் குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த புட்டுக்கு தேவையான தேங்காவை நான் துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை நீங்கள் கேரட் துருவுற அந்த துருவலில் கூட துருவிக்கலாம். ஆனால் அதை விட இது நமக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் தேங்காவை எடுத்து சாப்பிட்றது என்னோடய பொண்ணு தான். அவளுக்கு தேங்காய் துருவுற சவுண்டு எங்கே கேட்டாலும் உடனே வந்துடுவா தேங்காய் சாப்பிட்றதுக்காகவே.
ஃபஸ்ட்டு இந்த புட்டு குழாயில் அடியில் தேங்காய் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் லேயராக தேங்காய் அடியில் போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகும். அடுத்த லேயர் துருவன கிழங்கு போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு லேயர் தேங்காய், அப்புறம் கிழங்கு, துருவன கிழங்கு. இந்த மாதிரி லேயர் லேயராக இதை ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒரு லேயர் தேங்காய், ஒரு லேயர் கிழங்குன்னு. இப்போ ஸ்டவ்வில் வந்து புட்டு பானையில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த கொலா புட்டை எடுத்து அந்த பானைக்கு மேலே வச்சுக்கலாம். மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். இதை இது கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துடும். நமக்கு மற்ற புட்டு குக் ஆகிறதுக்கு ஆகிற அதே டைம் தான் ஃபைவ் மினிட்ஸில் இது நல்லா குக் ஆகி வந்துடும். அவ்வளோதான், சுட சுட ஆவி பறக்க மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ரெசிபி என்னென்னா மரவள்ளி கிழங்குல அடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த கப்பக்கிழங்கு அடை வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த கப்பக்கிழங்கு அடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா துருவி வச்சுருக்கிற ஒரு மரவள்ளி கிழங்கு, கொஞ்சம் உப்பு, ரெண்டு ஸ்பூன் ரவை, மூணு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரே ஒரு பாதி வெங்காயத்தை குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சமாக புளிக்காத தயிர். நம்ம இது கூட இன்னும் ஜீரகம், பெப்பர், மல்லி இலை இது எல்லாத்தையும் அரைச்சி கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மல்லி இலை மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்க போகிறேன். ப அதை சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன் மல்லி இலை, கருவேப்பிலை. அவ்வளோதான். இது நம்ம எடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். அந்த ரவையில் நல்லா அந்த இது தயிர் வந்து நல்லா ஊறணும். அதனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம அடை சுட்டு எடுத்துக்கலாம். இது மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா லைட்டாக தண்ணி தெளித்து அடை மாவு பக்குவத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆ இப்போ ஒரு தோசைக்கல்ல லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த அடை மாவை நம்ம கையிலே நல்லா தட்டி வச்சுக்கலாம். நமக்கு வேணும்னா இதில் ஆயில் வந்து கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டான மரவள்ளி கிழங்கு அடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வெயிட் லாஸ் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை கண்டினியூவாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you all.